Behind the power. அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்போது பெரும் பேசுபொருளாக காணப்படுகின்றது செம்மணி pudai kuzhi விவகாரம். வெறுமனே வடக்கு பிரதேசத்தில் இருந்த இந்த மாதிரியான விடயங்கள் இன்று சர்வதேச ரீதியிலும் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்ற நிலையில்தான் தற்போது 33 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த பகுதியிலே பல எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது சிறுவர்கள் உட்பட 33 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதில் ஒரு எலும்புக்கூடு சிறுவருடையதாக அதாவது இருக்கலாம் என்கின்ற ஒரு ஐயப்பாட்டோடு தற்போது அந்த பகுதியிலே, அதாவது அந்த சிறுமி புதைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து உடைகளும் பொம்மை மற்றும் வளையல்கள், கால்சங்கிலி என்பனவும் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு முக்கியமாக புத்தக பையொன்றும் மீட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு நிலையில் இன்று பலரையும் ஒரு சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்ற விடயம்தான் இந்த பொம்மையும் அந்த பிரதேசத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. ஒரு குழந்தையினுடைய உணர்வு வெளிப்படுத்துகின்ற விதமாக இந்த பொம்மையை மீட்டிருக்கின்ற விஷயம் காணப்படுகிறது. எலும்புக்கூடுகள் வரிசையாக மீட்கப்பட்டுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இந்த சமூக வலைத்தளங்களில் பல்வேறான கேள்விக்கு உட்படுத்துகின்ற விடயங்களும் பூதாகாரமாகப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த மனித எலும்புக்கூடுகள் போன்றதான AI தொழில்நுட்பத்துடனான புகைப்படங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. இது தொடர்பாக இந்த இடத்திலே தன்னை அர்ப்பணித்து செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சட்டத்தரணியாக காணப்படுகின்ற ரனிட்டா அவர்கள் குறிப்பாக இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெளிப்படுத்துகின்றவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருப்பதாக ஒரு பகிரங்க அறிவித்தல் ஒன்றை ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருந்தார். இதற்கு பின்னரான காலப்பகுதியில் இவ்வாறான சட்டத்தரணிகள் மீதாக சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய கருத்துக்களை பகிர்பவர்கள் ஒரு விதமான காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தி வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த சட்டத்தரணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இந்த செம்மணி புதைகுழியோடு மாத்திரம் அவர்கள் அறிமுகமானவர்கள் அல்ல. ஏற்கனவே வடபுலத்திலும் சரி, கிழக்கு மாகாணத்திலும் சரி, எங்கெங்கெல்லாம் மனித புதைகுழிகள் காணப்படுகின்றதோ அது தொடர்பாக தங்களுடைய முழுமையான அர்ப்பணிப்பை மேற்கொண்டு அந்த தொடக்கத்திலிருந்து முடிவு வரையுமான தங்களுடைய முழுமையான செயற்பாட்டை வெளிப்படுத்துகின்ற ஒரு சட்டத்தரணிகளாகத்தான் அவர்கள் இருக்கின்றார்கள். திருக்கேதீஸ்வரத்தில் காணப்பட்ட மனித புதைகுழியும் சரி, மன்னார் சதோசா மனித புதைகுழியும் சரி, கொக்கு தொடுவாயில் காணப்பட்ட மனித புதைகுழியும் சரி, இவர்கள் தங்களுடைய முழுமையான அர்ப்பணிப்பை செய்திருந்தார்கள். இதற்கான நீதிக்காக போராடி இருந்தவர்கள். அவர்கள் மீது இன்று வசைபாடுகின்ற சில சமூக வலைத்தளங்களில் அவதூறு பரப்புகின்ற செயற்பாட்டை சிலர் செய்து வருகின்றார். தங்களை படித்தவர்களாக காட்டிக்கொள்ளும் பலரும் இவ்வாறான ஒரு அவதூறான கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றமையானது ஒரு நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றவர்களை ஒரு சோர்வடைய செய்கின்ற விடயமாக காணப்பட போகின்றது. ஆகவே இதுவரை காலமும் இந்த சமூக வலைத்தளங்களிலே தங்களை பெரியவர்களாக காட்டிக் கொள்ளுகின்றவர்கள் ஏதேனும் ஆக்கபூர்வமான செயற்பாட்டை இவ்வாறான மனித pudai kuzhi தொடர்பான விடயங்களில் காட்டியிருக்கிறார்களா அல்லது பாதிக்கப்பட்ட தரப்பினர் தொடர்பில் காட்டியிருக்கிறார்களா என்று கேட்டால் பூஜ்ஜியமாக காணப்படுகிறது. ஆகவே செய்கின்றவர்களையும் செய்ய விடாத ஒரு நிலைப்பாடு தற்போது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது சில வேளைகளில் இவர்களை பின்புலத்திலிருந்து எவரேனும் இயக்குகின்றார்களா என்கின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே தங்களை அர்ப்பணித்து ஒரு நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்ற இவ்வாறான, அதாவது சட்டத்தரணிகளாக இருக்கலாம், சட்ட வைத்திய அதிகாரிகளாக இருக்கலாம், புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களாக இருக்கலாம், நீதித்துறையோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கலாம், இவர்களை சமூக வலைத்தளங்களில் தேவையற்ற கருத்துக்களின் மூலமாக அவர்களை நொந்து போகச் செய்கின்ற செயற்பாட்டை நிறுத்த வேண்டும். இந்த சட்டத்தரணிகளை பொறுத்தவரையும் அவர்கள் நீண்ட காலமாக இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றவர்கள். அவர்கள் மனிதாபிமான செயற்பாட்டில் ஈடுபடுபவர்கள், பணத்திற்காக அவர்கள் செயற்படுபவர்களும் அல்ல. குறிப்பாக இலங்கையின் வடபுலத்தில் இருக்கின்ற பலருக்கு தெரியும், இந்த சட்டத்தரணிகள் எங்கு தமிழ் மக்கள் மீதான ஒரு பாதிப்பு ஏற்படுகின்றதோ அந்த இடங்களில் கூடுதலாக அவர்களுடைய சட்ட ரீதியான செயற்பாடுகள் காணப்படும். பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக கைது செய்யப்பட்ட பலரை இவர்கள் முன்னின்று வழக்காடி இருக்கின்றார்கள். குறிப்பாக இறுதி யுத்தத்தின் போது காணாமலாக்கப்பட்ட பலருடைய ஆட்கொணர்வு மனுக்கள் கூட தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டத்தரணிகள் ஊடாக தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனுக்கள் மீதான விசாரணைகள் பல நடைபெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே சமூக வலைத்தளங்களில் பேசுகின்றவர்கள் எதையும் பேசிவிட்டு போகலாம் என்கின்ற ஒரு மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் இங்கே எடுக்கப்படுகின்ற இந்த எலும்பு கூடுகள் ஒரு செயற்திட்டத்தின், அதாவது ஒரு ப்ராசஸிங் மூலமாகத்தான் இது தொடர்பான தரவுகள் வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே எழுந்தமானமாக எதையும் இந்த விடயத்தில் சொல்லிவிட்டு போக முடியாது. ஏனெனில் அது பாதிக்கப்பட்ட தரப்புகளை, அதாவது நியாயம் கோருகின்ற, நீதி கோருகின்ற தரப்புகளுக்கு அது சில வேளைகளில் பாதிப்பாக கூட அமையலாம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. சட்டத்தரணிகள் மற்றும் இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டுகின்றவர்கள் மீது சுமத்தப்படுகின்ற சிலருடைய கருத்துக்கள் அவர்கள் தொடர்ச்சியாக பணியாற்றி கொண்டிருக்க, குறிப்பாக இந்த செம்மணி pudai kuzhi சம்பந்தப்பட்ட இடத்திலே அவர்களுக்கு கிடைப்பது, அதாவது காலை 7 மணியிலிருந்து இரவு 9 மணி மட்டும் பணியாற்றுகின்ற இவர்களுக்கு கிடைப்பது 1.5 மணித்தியால இடைவெளிகள். 1 மணியிலிருந்து 2:30 மணி வரையுமான அந்த இடைவெளி மாத்திரம்தான் அவர்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளாக இருந்தாலும் சரி, ஏதேனும் தேவைகளுக்காக அவர்களுக்கு கிடைக்கின்ற இடைவெளியாக காணப்படுகிறது. ஆகவே முழுமையாக அந்த நேரத்தையும் தங்களுடைய உழைப்பையும் பயன்படுத்துகின்றவர்கள் அவர்கள். இது ஒரு புறம் இருக்கு. சில அரசியல்வாதிகள் ஊடகவியலாளர்களுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கப்படுவதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார்கள். உண்மையில் குறைந்தது 2 மணித்தியாலம் ஊடகவியலாளர்களுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகின்றது. முழுமையாக அந்த இடத்திலே ஊடகவியலாளர்கள் நின்று அதனை சேகரிப்பதற்கான ஒரு தேவைக்கு அப்பால் அவர்கள் ஊடகவியலாளர்களுக்கு தகவல்களை கொடுப்பதற்கு ஏற்ற வகையில் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள் செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு அரசியல்வாதி அந்த இடத்திலே ஒரு நிரந்தரமான கொட்டகை ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். கொக்கு தொடுவாயில் அமைக்கப்பட்டது போன்றதானது அது அமைய வேண்டும் என்கின்ற ஒரு துணைப்பொருளை அவர் அதை வெளியிட்டிருக்கின்றார். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்திலிருந்து இந்த இடம் வரை என வரையறுக்கப்பட்டு இதற்குள் தான் மனித எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றன என்று வரையறுத்ததன் பின்னர் அது அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. ஆகவே அந்த இடத்தை திட்டமிட்டு ஒரு கொட்டகை போடக்கூடிய வசதி இருந்தது. ஆனால் செம்மணி புதைகுழியை பொறுத்த வரைக்கும் அவ்வாறானது அல்ல. கால் வைக்கும் இடமெல்லாம் எலும்புக்கூடுகள் வருகின்ற நிலைமை காணப்படுகிறது. ஆகவே எழுந்தமானமான சில கருத்துக்களை அரசியல்வாதிகளும் வெளியிடக்கூடாது. குறிப்பாக இந்த பிரதேசத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற, தாமாக முன்வந்து நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்ற சட்டத்தரணிகள் நீண்ட காலமாக அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை காலமும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்ற உறுப்பினரை தவிர வேறு எந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரும் இவர்களிடம் தொலைபேசியிலோ அல்லது நேரடியாகவோ தொடர்பு கொண்டு அவர்களுடைய நிலைப்பாட்டையோ அல்லது அவர்களுக்கு என்ன தேவை என்பதையோ கேட்பதற்கு துணிவில்லாது அல்லது கேட்பதற்கு வக்கற்ற நிலைமையில் காணப்படுகிறார்கள். அந்த சட்டத்தரணிகளை பொறுத்த வரைக்கும் அல்லது அங்கு பணியாற்றுகின்றவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய தேவை இல்லை என்றாலும் வடபுலத்திலே நடக்கின்ற ஒரு சர்வதேசத்தையே ஒழுக்குகின்ற ஒரு விடயம். அந்த களத்திலே பலர் நீதிக்காக நியாயத்திற்காக தங்களுடைய உழைப்பையும் மனித வலுவையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நீங்கள் அந்த பிரதேசத்து மக்களின் வாக்குகளால் வந்தவர்கள் அல்லவா? ஆகவே நீங்கள் அவர்களிடம் காலையிலிருந்து மாலை வரை அந்த வெட்ட வெயிலிலே இந்த நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றவர்களிடம் என்ன தேவை என்று கேட்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது அல்லவா? ஆகவே வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்தில் கதைத்துவிட்டு இருப்பது மாத்திரமல்ல உங்களுடைய பணி. இந்த மண்ணுக்காகவும் நீங்கள் பேசித்திரிகின்ற தேசியத்திற்கு அப்பால் சில உரிமைக்கான நீதிக்கான போராட்டத்திலே பங்கேற்றிருக்கின்ற இவர்கள் மீதும் நீங்கள் கரிசனை காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும் இதுவரைக்கும் இவர்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தேவைகள் ஏதேனும் இருக்கிறதா, அதனை செய்ய வேண்டுமா என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பிலும் இந்த அரசியல்வாதிகளும் கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவ்வாறான செம்மணி pudai kuzhi விவகாரத்திலே முன்னின்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சட்டத்தரணிகளாக இருந்தாலும் சரி, சட்ட வைத்திய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, தொல்லியல் துறையினராக இருந்தாலும் சரி, நீதித்துறையினராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது இந்த சமூக வலைத்தளங்களில் வெறுமனே வெட்டி பேச்சு கதைத்துக் கொண்டிருப்பவர்கள் அல்லது தங்களுக்கு அதிகம் தெரியும் என மேதாவித்தனத்தில் பேசிக் கொண்டிருப்பவர்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் தொடர்ச்சியாக அவர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துவீர்களாக இருந்தால் அவர்களும் மனிதர்களே, ஒரு நேரம் அவர்களும் நொந்து போவார்கள். இந்த பணியை விட்டு அவர்கள் விலத்துகின்ற போது உண்மைகள் வெளிவராமல் அது இதை செய்த பாதகர்களுக்கு வழி சமைத்து அவர்கள் தப்புவதற்கு வழியாக அமைந்துவிடும் என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இங்கே எடுக்கப்பட்ட 33 மனித எலும்புக்கூடுகளும் மனிதாபிமானத்தோடு நாங்கள் நோக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே உங்களுடைய செயற்பாடுகளையும் சற்றே இந்த பாதிக்கப்பட்ட தரப்பினர் நீதியின் முன் பாதிக்கப்படாத வகையில் அவர்களுக்கு எஞ்சி இருக்கின்ற அந்த ஒற்றை நீதிக்காக அவர்கள் காத்திருக்கின்றார்கள். ஆகவே அதனையும் பொய்த்து விட செய்கின்ற செயற்பாட்டை மேற்கொள்ளக்கூடாது என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் நவரத்தினம் கபிலநாத்.
Behind the power. அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.